வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ரொம்ப ஈஸியான மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி செய்யலாம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அதுக்காக குக்கரில் அரை கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துருக்கேன். அதில் ஹோல் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நசுக்கி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா மசிச்சு போட்டிருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு மூணு சிட்டிக்கு மஞ்சள் தூளும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூளை ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே பெருஞ்சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நசுக்கி போட்டிருக்கேன். தண்ணி ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஊற்றிருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விசில் வச்சிடலாம். நான் வந்து அஞ்சு விசில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்ச பிறகு ப்ரெஷர்லாம் அடங்கின பிறகு இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். மட்டன் நல்லா குக்காக இருக்கும். கடைசியாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சுவையில் மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், பேச்சுலர்ஸும் செஞ்சிடலாம். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.